கூட்டமைப்பை இஸ்லாம் அதிகமாக வலியுறுத்துகிறது அப்படி என்று என் நண்பர்கள் கூறுகிறார் அப்படி என்றால் உண்மையான இஸ்லாமிய கூட்டமைப்பை தேர்ந்தெடுக்கும் முறையை எப்படி என்று தாங்கள் வழி வழிகாட்ட முடியுமா அதற்கு விளக்கம் தர வேண்டும் இஸ்லாம் கூட்டமைப்பை ஜமாத் வலியுறுத்துகிறது எத்தனையோ ஜமாத் இருக்குது இதில் எந்த ஜமாத்தை தேர்ந்தெடுக்கிறது ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு எல்லா ஜமாத்துக்காரங்களும் நாங்கள் தான் நல்லவர்கள் நாங்கள் தான் சிறந்தவர்கள் என்று எல்லோரும் சொல்லிக்கொள்கிறார்கள் இந்த சூழ்நிலையில் எது சரியான ஜமாத் என்று எப்படி தேர்ந்தெடுப்பது என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் முதலாவதாக இஸ்லாத்திற்காக பாடுபடும் எல்லா ஜமாத்துகளும் நல்ல ஜமாத்துகளே சரியத்தினுடைய அடிப்படையில் எஹ்லாஸின் நீயத்தோடு தூய்மையான எண்ணத்தோடு பாடுபடுகிற எல்லா அமைப்புகளும் நம்முடைய மரியாதைக்கு உரியவர்களே அவர்கள் செய்கிற சேவையை நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அது ரெண்டு நிபந்தனைகள் அது சரியத்துக்கு உட்பட்டு இருக்க வேண்டும் தூய்மையான எண்ணத்தோடு இருக்க வேண்டும் இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு செயல்படுகிற எந்த அமைப்பும் இஸ்லாமிய இஸ்லா இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற அமைப்பு ஆகவே அந்த வகையிலே எல்லோருடைய சேவையும் நாம் மதிக்கிறோம் ஆனால் ஒரு ஒரு ஐடியல் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன் ஒரு முழுமையான இஸ்லாமிய அமைப்பு ஒரு சரியான இஸ்லாமிய அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்வது நல்லது ஏனென்றால் இஸ்லாம் என்பது ஒரு வாழ்க்கை நெறியாக இருக்கிறது இஸ்லாம் என்பது ஒரு வழிபாடு வணக்கமாக இல்லை இஸ்லாம் என்பது ஒரு வாழ்க்கை நெறி தீன் என்று சொல்கிறோம் ஆக இஸ்லாம் என்பது ஒரு தீன் ஒரு வாழ்க்கை நெறி அல்லா சொல்லுகிறான் அன்னிமுத்தீன் நீங்கள் தீனை நிலைநாட்டுங்கள் ஆக ஒட்டுமொத்தமாக தீனை நிலைநாட்டுகின்ற ஒரு பணியை முஸ்லீம்கள் செய்ய வேண்டும் என்று இறைவன் நமக்கு பணித்திருக்கிறார் இஸ்லாத்தினுடைய எல்லா கூறுகளையும் நிலைநாட்டுங்கள் இஸ்லாத்தினுடைய எல்லா கட்டளைகளையும் நிறைவேற்றுங்கள் என்று நாம் பணிக்கப்பட்டிருக்கிறோம் தொழுகையை நிலைநாட்டுவது அதிலே ஒரு பகுதி அதே போல் தக்காத்தையும் நிலைநாட்ட வேண்டும் இஸ்லாமிய பொருளாதாரத்தையும் நிலைநாட்ட வேண்டும் வட்டி இல்லாத வங்கி என்று இஸ்ல வட்டி இல்லாத பொருளாதாரம் இஸ்லாம் சொல்லுது வட்டியை ஹராமாக்கியிருக்குன்னு நம்ம சொல்லிடுறோம் ஆனால் அடுத்த கேள்வி கேட்பாங்கல்ல அப்படின்னா அதுக்கு மாற்றி என்ன வழின்னு கேட்பாங்க அதுக்கு பதில் சொல்லணும் அதுக்கு வட்டி இல்லாத பொருளாதாரத்தை உருவாக்கணும் அது அதையும் செய்தாகணும் ஜக்காத்துக்கு ஒரு பைத்தூல்மால் உருவாக்கி ஆகணும் இப்படி ஒவ்வொன்றுக்கும் இஸ்லாத்தினுடைய கொள்கைகளுக்கு நாம் செயல் வடிவம் தந்தாக வேண்டும் ஆக முதலாவது அளவு என்று சொன்னால் இஸ்லாத்தை முழுமையாக பேசுகிற அமைப்பு தான் ஒரு சரியான அமைப்பாக இருக்க முடியும் இஸ்லாத்தினுடைய எந்த கூரையும் விட்டுவிடாமல் இஸ்லாத்தினுடைய எந்த பகுதியை விட்டுவிடாமல் இஸ்லாத்தினுடைய எந்த கட்டளைகளை விட்டுவிடாமல் முழு இஸ்லாத்தையும் யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் சரியான இஸ்லாமிய அமைப்பிற்குரிய தகுதியை பெறுகிறார்கள் முதலாவது தகுதி அந்த தகுதியாகத்தான் இருக்க வேண்டும் இரண்டாவது அவர்கள் சொல்லுகிற கருத்து திருக்குரானுக்கும் நபிகள்நாயகத்தினுடைய வாக்குக்கும் இணைந்து இருக்க வேண்டும் குரான் ஹதீஸுக்கு ஒப்ப இருக்க வேண்டும் அதற்கு முரண்படுவதாக அமைத்துக் கொள்ளக்கூடாது முழுமையாகவும் சொல்ல வேண்டும் தூய்மையாகவும் சொல்ல வேண்டும் இஸ்லாத்தை முழுமையாகவும் சொல்ல வேண்டும் இஸ்லாத்தை தூய்மையாகவும் சொல்ல வேண்டும் இடைச்சர்கள் இல்லாமல் கூடுதல் குறைவு இல்லாமல் ஊட்டி கழிக்காமல் உள்ளதை உள்ளவாறு சொல்லுகிற ஒரு அமைப்பாக இருக்கணும் இது ரெண்டாவது தகுதி முதலாவதாக முழுமையாக சொல்லுதல் ரெண்டாவதாக தூய்மையாக சொல்லுதல் மூன்றாவதாக ஒரு நடுநிலையோடு செயல்படுதல் எ பேலன்ஸ்ட் சமநிலை இறைவன் அப்படிதானே சொல்கிறான் குரானில் உம்மத்தன் வசத்தன் நீங்கள் ஒரு நடுநிலை உள்ள சமுதாயம் ஆக எவ்வித தீவிரவாத போக்குகளுக்கு அங்கே இடம் இருக்கக்கூடாது அல்லா குரான் சொல்கிறான் யாஹல் கிதாப் லா தாலுஃப் வைரல் ஹக் வேதத்தை உடையவர்களே நீங்கள் மார்க்கத்தில் எதையும் அநியாயமாக மிகைப்படுத்தாதீர்கள் மார்க்கத்தில் எதையும் அநியாயமாக மிகைப்படுத்தாதீர்கள் ஏன் வேதம் உடையவர்களை பார்த்து இப்படி சொன்னால் அவங்க மிகைப்படுத்தினாங்க எந்த அளவுக்கு மிகைப்படுத்தினாங்க நபியையே கடவுளாக ஆக்கி விட்டார்கள் கிறிஸ்தவர்கள் செய்தா அவர்களை தேவகுமாரன் என்றும் தேவன் என்றும் சொன்னார்கள் யூதர்கள் உசைர் அலி இஸ்லாம் அவர்களை அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார் இப்படி மார்க்கத்தில் அதிகப்படுத்தினார்கள் மிகைப்படுத்தினார்கள் குறைவான விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தந்தார்கள் அதிகமான விஷயங்களுக்கு குறைவான முக்கியத்துவம் தந்தார்கள் இப்படி ஒரே குழப்பத்தை பண்ணாங்க ஆகவே தான் இறைவன் கண்டித்தான் இதை மிகைப்படுத்தாத ரசூல்லா சொன்னார்கள் இதற்கு முன் சென்ற சமுதாயங்கள் அழிந்து போனதற்கு காரணம் மார்க்கத்தில் மிகைப்படுத்தியதுதான் என்று சொன்னார்கள் இப்போ நம்முடைய மார்க்கத்தில் நம்ம பார்க்கணும் எதுக்கு ப்ரையாரிட்டி எதுக்கு முன்னுரிமை எதற்கு முதல் முன்னுரிமை எதற்கு ரெண்டாவது முன்னுரிமை தெரிஞ்சு வைத்திருக்க வேண்டும் முதலாவதாக அக்கீதாவா அமலா முதலாவது பார்க்க வேண்டும் அக்கீதாவா அமலா அக்கீதா என்றால் கொள்கை அமல் என்றால் செயல் ஆக செயலை விட முந்தி எதற்கு அக்கீதாவு ஆக அக்கீதாவில் தெளிவாக இருக்கணும் சௌஹீத் ஆஹரத் ரிசாலத் இதை அழித்து பேச வேண்டும் இதிலே எத்தகைய சமரச போக்குங்க இடம் கிடையாது இதில் மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே சொல்ல வேண்டும் ஆக அக்கீதாவா அமலா என்று வருகிற போது முன்னுரிமை எதற்கென்றால் அக்கீதாவை கொடுக்க வேண்டும் அடுத்தபடியாக அமல் வருகிறது அமல் வருகிற போது பரலான கடமைகள் நஃபீலான கடமைகள் என்று ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கு ஆக பரலுக்குரிய முக்கியத்துவத்தை பரலுக்கு தர வேண்டும் நஃபிலுக்குள்ள முக்கிய நஃபிலுக்கு தர வேண்டும் கட்டாய கடமைகள் உபரி கடமைகள் ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது ஆக கட்டாயமாக செய்கிற கடமையே அதுக்குள்ளே முக்கியம் தர வேண்டும் அது சாதாரணமாக கூடாது சுண்ணத்தான கடமைகள் நபிலான கடமைகள் போய் பரந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது இந்த பேலன்ஸ் இந்த நடுநிலை தவறாமல் செய்ய வேண்டும் என்ன நடக்கிறது என்று சொன்னால் ஒரு மசாயில பிடிச்சிக்கிறாங்க அந்த மசாயில் சின்ன தவறு பண்ணா அது ஒரு பெதாச்சு எல்லாம் தலாலத்து வலிகேடு வலிகேடெல்லாம் நரகம் அழகோ நரகத்தில் ஒன்று போடுறோம் ஒரு சின்ன தவறு செய்வதற்காக ஒரு தக்பீர் கட்டுவதிலேயோ அல்லது அத்தகையாத்தில் விரலை வைக்கிற விஷயத்திலேயோ ஒரு சிறிய தவறு நிகழ்ந்ததற்காக அதை ஒரு வழிகேடு என்று சொல்லி வழுிகடு எல்லாம் நரகம் தான் என்று சொல்லி கொண்டு போட்டுறான் இது ஒரு சுண்ணத்தான விஷயம் இது இதில் சின்ன தவறு நடந்தாலும் பெரிய பாவம் ஒன்று ஏற்பட்டு விடாது இல்லையா அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இதை புரிந்து கொள்ளாமல் அதற்கு என்ன முக்கியம் தரணுமோ அதே முக்கியத்துவம் தராமல் அதற்கு அளவுக்கு அதிகமான முக்கியத்தை கொடுத்து அதுதான் மார்க்கத்தின் அடிப்படை என்பதாக ஆக்கி அதிலே சின்ன குறைவு ஏற்பட்டாலும் அவனை காஃபிராக்கி அவனை கொண்டு நரகத்தில் தள்ளுகிற ஒரு வாதத்தை இன்றி நாம் செய்து கொண்டிருக்கிறோம் ஆக அந்த அளவுக்கு போகக்கூடாது ஆக பருந்து சுண்ணத்து பரந்து நஃபில் என்றெல்லாம் அவைகள் தெளிவாக்கப்பட்டிருக்கின்றன அதை புரிந்து கொள்ள வேண்டும் அதே போல தடை செய்யப்பட்ட காரியங்கள் இருக்கின்றன தடை செய்யப்பட்ட காரியத்திலே மக்ரூஹ் இருக்கிறது ஹராம் இருக்கிறது வெறுக்கப்பட்ட காரியங்கள் தடை செய்யப்பட்ட காரியங்கள் சில காரியங்கள் வெறுக்கப்படுகின்றன சில காரியங்கள் முழுமையாக தடை செய்யப்படுகின்றன பெரும்பாவங்கள் இருக்கின்றன சிறுபாவங்கள் இருக்கின்றன இவற்றையெல்லாம் போட்டு குழப்பிக்கொள்ளக்கூடாது பெரும்பாவத்தை செய்தால் அது பெரிய தண்டனை இருக்கிறது சிறுபாவத்தை இறைவன் மன்னிக்க போதுமானவன் எல்லா குரானும் சொல்கிறான் இன் கபாயிர தனிபு கபாயிரமா துன் கஃபிரான் கும் கஃக்கும் நீங்கள் பெரும் பாவங்களை தவிர்ந்து கொண்டால் கபாயிர பெரும் பாவங்களை நீங்கள் தவிர்ந்து கொண்டால் உங்களுடைய சிறிய பாவங்களை நாம் மன்னிப்போம் ஆக ஒரு அத்தகையத்தில் விஷயத்திலேயோ ஒரு தராவியுடைய எண்ணிக்கையிலேயோ ஒருவன் சிறிய பாவம் செஞ்சா எல்லாம் மன்னிப்பேன்றான் அதை போய் ஒரு பெரிது இப்படி செய்வது எல்லாம் நரகத்திற்கு போவார்கள் என்று சொல்வது தீவிரவாதம் ஆக இந்த விஷயங்களை படிப்படியாக புரிந்து கொள்ளணும் அமல்ல பறந்து சு அது மாதிரி தடுக்கப்பட்ட விஷயத்திலே மக்ரோ ஹராம் பெரும்பாவும் சிறுபாவும் அதே போல உசூல் ஃபுரு என்று இருக்கிறது உசூல் என்றால் அடிப்படை ஃபண்டமெண்டல்ஸ் புரு என்றால் கிளைகள் அடிப்படைகளும் கிளைகளும் ஒன்றாக மாட்டான் அடிப்படையான விஷயத்திலே ஒருவன் கோட்டை விட முடியாது அதில் காம்ப்ரமைஸ் சமர செய்து கொள்ள முடியாது கிளையான ஒரு விஷயத்திலே ஒருவன் அப்படி இப்படி போனால் ஒன்றும் தப்பில்லை ஆனால் இதையெல்லாம் நாம் தெளிவாக புரிந்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் ஒன்றாக போட்டு குழப்பிக் கொள்கிறோம் ஆக அந்த இயக்கத்தினுடைய தன்மை என்னவாக இருக்க வேண்டும் என்றால் அது ஒரு பேலன்ஸ்ட் அமைப்பு ஒரு நடுநிலை சமுதாயமாக இருக்க நடுநிலை இயக்கமாக இருக்க வேண்டும் எத்தகைய தீவிரவாத போக்குகளுக்கும் செல்லாது இருக்க வேண்டும் எந்த கடமைக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுகிறதோ அந்த கடமைக்கு அந்த அளவுக்கு தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும் இது மூன்றாவதாக நான் சொல்ல விரும்புவது முழுமையானது தூய்மையானது பேலன்ஸ்டாக சமநிலையாக இருக்க வேண்டும் மூன்றாவது நான்காவதாக அந்த அமைப்பு ஒரு கலந்தாலோசனை சூறா அடிப்படையில் இருக்க டிக்டேட்டர்ஷிப்பு கூடாது சர்வாதிகார மனப்பான்மையை இஸ்லாம் கடுமையாக இருக்கிறது இன்றைக்கு பல அமைப்புகளை பார்க்குறோம் தலைவர் வச்சது தான் சட்டம் வேறு எந்த பேஜுக்கு இடமில்லை தலைவர் சொன்னால் கேட்ட வேண்டியதான் அடிபணிந்து போக வேண்டியதான் என்ற ஒரு கருத்து இருக்கிறது இஸ்லாத்தில் இந்த கருத்துக்கு இடமில்லை ஓ அம்ருகம் ஷூரா பைனகம் குரான் சொல்கிறது நீங்கள் உங்களுக்கு இடையே கலந்தாலோசனை செய்து கொள்ளுங்கள் ஆக ஒரு ஜனநாயக அமைப்புக்குரிய கூறுகள் அந்த அமைப்பிலே இருக்க வேண்டும் அது இல்லைன்னு சொன்னால் இஸ்லாமிய அமைப்பு கிடையாது தலைவர் முடிவெடுப்பார் எல்லோரும் கட்டுப்பட வேண்டும் என்ற ஒரு நிலையை இஸ்லாம் சொல்லவில்லை ஒரு கூட்டாக எடுத்து ஒரு முடிவு எடுத்து செயல்படுவது என்பதும் அந்த இயக்கத்தினுடைய தன்மையாக இருக்க வேண்டும் அடுத்தபடியாக ஐந்தாவதாக எந்தகைய தனிநபர் வழிபாடும் இருக்கக்கூடாது நோ ஹீரோ வர்ஷிப் எவ்வளோ மிக்க பெரிய ஆளாக இருக்கலாம் எவ்வளோ பெரிய அரைஞ்சராக இருக்கலாம் தனிநபர் வழிபாடு ஒரு ஆளை வச்சுக்கிட்டு ஒரு ஏக்கம் இல்லை இயக்கத்துக்காக ஆளாக ஆளுக்காக ஏக்கமா இயக்கம்தான் முக்கியம் ஆள் முக்கியம் முக்கியமில்லை ஆக அந்த இயக்கத்திலே நாம் யாரையும் வைத்துக்கொண்டு தலைக்கு மேலே வைத்துக்கொண்டு கொண்டாடுவதோ அவர் இல்லாவிட்டால் அந்த இயக்கமே இல்லை என்று சொல்வதோ அவருக்கு நாம் கட் அவுட்டுகளை போடுவதோ அவரை பெரிதாக ஆக்குவதோ அவரை பின்பற்றுவதோ என்பது கிடையாது கொள்கைகளுக்கு தான் முக்கியத்துவம் ஆட்களுக்கு அல்ல ஆட்கள் வருவார்கள் போவார்கள் இருப்பார்கள் இறப்பார்கள் இது ஒரு பிரச்சனையே அல்ல ஆகவே இந்த ஐந்தாவதாக இந்த ஹீரோ ஒர்ஷிப் அந்த அமைப்பில் இருக்கக்கூடாது ஆறாவதாக அவர்கள் நடவடிக்கைகள் எல்லாம் போராட்ட முறைகள் எல்லாம் சரியத்துக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் நீதியான வழிமுறைகளை கொண்டுதான் போராட வேண்டும் இன்றைக்கு பல இஸ்லாமிய அமைப்புகள் ஜிஹாத் அமைப்புகள் என்று தங்களை சொல்லிக்கொள்கிறார்கள் ஆனால் இஸ்லாம் சொல்லாத வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றுகிறார்கள் ஜிஹாத் என்ற பெயராலே பல அட்டூழியங்கள் புலிகிறார்கள் போராட்டம் என்ற பெயராலே தனி மனிதர்களுடைய உரிமைகளை பறிக்கிறார்கள் அப்பாவிகளை தாக்குகிறார்கள் குழந்தைகளை தாக்குகிறார்கள் பெண்களை தாக்குகிறார்கள் முதியவர்களை தாக்குகிறார்கள் துறவிகளை தாக்குகிறார்கள் இதெல்லாம் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டது கிடையாது ஆக அவர்கள் கையாளுகிற வழிமுறைகளும் நீதியான வழிமுறைகளாக இருக்க வேண்டும் ஆக ஒரு ஆறு விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன் சொல்ல முடியுமா ஆறும் வரிசையா ஒன்று ஒன்றா சொல்லுங்கள் பார்க்கலாம் முழுமையாக சொல்ல வேண்டும் இஸ்லாத்தை முழுமையாக சொல்ல வேண்டும் தூய்மையாக சொல்ல வேண்டும் இடைசிறிகள்கள் இல்லாமல் குரான் ஹதீஸை உள்ளது உள்ளபடி சொல்ல வேண்டும் அடுத்தது நடுநிலையான நடுநிலைமையான இயக்கமாக இருக்க வேண்டும் நீதி அநீதி எது என்று பிரித்து பார்த்து நடுநிலைமையான இருக்க வேண்டும் தனிநபர் வழிபாடு இருக்கக்கூடாது கொள்கைகளுக்கு தான் முக்கியத்துவம் தர வேண்டும் மனிதர்கள் தலைவர்கள் வருவார்கள் போவார்கள் கொள்கைகள் தான் நிரந்தரமாக இருக்கக்கூடியது அதனால் கொள்கைகளுக்கு தான் முக்கியத்துவம் தர வேண்டும் ஹீரோ ஒர்க்ஷிப் கூடாது சிறிய சிறிய பிரச்சனைகளுக்கெல்லாம் அதை பெரிது பெருதுபடுத்தி உதாரணமாக மக்குரு ஹராம் என்பதை சொல்லி காட்டினீர்கள் அதே போன்று மேலும் சில உதாரணங்களை சொல்லி காட்டினீர்கள் இதையெல்லாம் பெரிதுபடுத்தி நாம் குழப்பிக்கொள்ளக்கூடாது அடுத்து கடைசியாக ஒன்று சொல்லியிருக்கோம் இல்லை இந்த ரெண்டு இருக்குது சூராயத் அதாவது ஆலோசனை ஆலோசனையின் அடிப்படையில் ஒரு இயக்கம் செயல்படுவதற்கு முக்கிய குறிக்கோளே இந்த ஆலோசனை சூறாயத்துன்றது முக்கிய அவசியம் அதை தாங்கள் வலியுறுத்தினீர்கள் ஆறாவதாக சொன்னது நீதியான வழிமுறைகளில் போராட வேண்டும் நீதியான நம்முடைய அணுகுமுறைகள் போராட்ட முறைகள் எல்லாம் வந்து சரீரத்துக்கு உட்பட்ட நீதியான நேர்மையான வழிமுறை இருக்கணும்னு தவிர ஒரு ஒரு அநியாயத்திற்கு இன்னொரு அநியாயம் தீர்வு என்ற ரீதியிலே நம்முடைய போராட்ட முறைகள் அமைந்திருக்கக்கூடாது